ஹாய், இன்றைக்கி வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊருக்கு போனதே மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தான். ஏன்னா எங்கள் ஊரில் மாட்டுப் பொங்கல் மட்டும்தான் வைப்பாங்க. சர்ச்சில் ஒரே பொங்கலாக வச்சுருவாங்க. ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே பொங்கல் வைக்கிறதுக்கும் கிளம்பியாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி பொங்கல் திங்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சர்ச்சில் வச்சுருவோம். வச்சுட்டு ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் தான் பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போவுமே பொங்கல் வந்து அத்தை தான் வைப்பாங்க. என்னை சொல்லுவாங்க, நீங்களே பொங்கல் வைங்க அப்படின்னா. நான் இது வரைக்கும் நான் தனியாக பொங்கல் வச்சதே கிடையாது. நீங்களே வைங்க, நான் ஹெல்ப்புக்கு மட்டும் நிற்பேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்களே பொங்கல் வைப்பாங்களா. இந்த டைம் முன்னாடி இருந்து உட்காந்துக்கிட்டு நானே பொங்கல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கு வேஷ்டி வேற கட்டிட்டு ஒழுங்காக உட்கார முடியலை. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நானே வைக்கிறேம்மா அப்படின்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு அங்கே உட்கார முடியல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்புறம் அத்தை நானும் தான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு இப்படி எல்லாரோடையும் சேர்ந்து ஜாலியாக ஒரே இடத்துல பொங்கல் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஆளாளுக்கு ஒரு கதை பேசிக்கிட்டே ஏதாவது பொங்கல் வைப்பாங்களா, ஜாலியாக இருக்கும். இதில் போட்டி வேறு, யாரோட பானை வந்து ஃபஸ்ட்டு பொங்குதுன்னு பார்ப்போமா அப்படின்னு. எனக்கு பயமாக இருந்துச்சு, நம்ம பானை லாஸ்ட்டாக பொங்கி கலாய்ச்சி விட்ருவாங்களோ அப்படின்னு. பரவாயில்ல, ஃபஸ்ட்டும் இல்லாமல் லாஸ்ட்டும் இல்லாமல் நடுவாக ஒரு டைம் பார்த்து நல்லா பால் பொங்குச்சு. இப்படி தான் நானும் மேரேஜுக்கு முன்னாடி ஜாலியாக பேசிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பேன். பட் ஆஃப்டர் மேரேஜ் வந்து அப்படியே நம்மளே ஒரு பொறுப்புள்ள ஆளாக மாற்றிருச்சு. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணது வந்து 6 மணி தான். ஆனால் அது ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இருட்டான மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ இருட்டானுச்சுன்னே தெரியல. என்ன ஃபெஸ்டிவலுக்கு எல்லோரும் ஒன்று கூடுவாங்கன்னு தெரியாது. ஆனால் பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்தாலே போதும், அங்கங்கே இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு இடத்துல ஒன்றா இருந்து ஃபேமிலியோட ஜாலியாக பொங்க வைக்கிறதே ஒரு தனி ஃபீல் தான். நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வந்து வீட்டு பொங்கல் அம்மா வீட்டில் இருப்பேன், மாட்டு பொங்கலுக்கு வந்து எங்கள் ஊருக்கு போவேன் அப்படின்னு எப்போவுமே எனக்கு தோணும். ஒவ்வொரு வருஷமும் வந்து நம்ம ஊர் மாட்டு பொங்கலை மட்டும் மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு தெரியாது, பட் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும், எவ்வளோ ஜாலியாக ஒன்றா உட்காந்து பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு. நிறைய பேரோட சேர்ந்து வைக்கும்போது அது ஒரு ஜாலி தானே. அதனால எங்கள் ஊர் மாட்டு பொங்கல் எனக்கு எப்போவுமே ஸ்பெஷல் தான். அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த சாரீ சிஸ்டர் உங்களுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த சாரீ வந்து எடுத்து ஒரு 12 இயர்ஸ் ஆயிடுச்சு. சடங்குக்கு எடுத்த சாரீ அப்போ கட்டினது. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் இப்போ தான் கட்டியிருக்கேன். நான் ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். பட் அம்மா வீட்டிலேருந்து வரும்போது இந்த சாரீ இருந்துச்சா, சரி இது வரைக்கும் இந்த சாரியை கட்டினதே கிடையாது, ஒரு டைம் தானே கட்டியிருக்கோம், சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்த சாரியை அம்மா வீட்டில் வச்சுட்டு இந்த சாரியை தான் எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள், டைம் போகிறதே தெரியாமல் பொங்கல் வச்சிட்ருக்கோம். ஏன்னா ரொம்ப இருட்டாயிருச்சா. எல்லாரும் எப்படி ஒரே டைமில் வந்து பொங்கல் வைக்கிறாங்களோ அதேமாதிரி ஒரே டைமே பொங்கல் வச்சு இறக்கியாச்சு. எல்லா பானையும் ஒரே டைமில் பொங்காதுல்ல, ஒவ்வொரு பானை பொங்கும் போதும் கோயிலேருந்து மணி அடிப்பாங்க. ஸோ அப்போவே தெரியும், ஆஹா இந்த பானை பொங்கிருச்சு, அடுத்து எந்த பானையும் தெரிலையே அப்படின்னு. ஸோ எனக்கு ரொம்ப லேட்டாலாம் பொங்கலை, ஓரளவுக்கு நல்லாவே பொங்கி இருந்துச்சு. ஸோ அதே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, நம்ம ரொம்ப லாஸ்ட்டாலாம் போகலடா அப்படின்னு. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பொங்கல் திங்ஸ் எல்லாத்தையுமே சர்ச்சில் வச்சுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்கிறோமோ அதே மாதிரி பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறமும் பொங்கல் பானையை அப்படியே வந்து சர்ச்சில் வச்சுருவோம். அது கொஞ்சம் நேரம் வந்து ப்ரேயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ரிட்டன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம். அதே மாதிரி எங்கள் ஊரில் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று இருக்குது. அது எங்கள் ஊரில் மட்டும்தான் இருக்கான்னு எனக்கு தெரியலை. உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஹேபிட் இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள்.
சர்ச்சிலேருந்து பொங்கல் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து நாங்கள் வச்ச பொங்கலை நாங்களே சாப்பிட மாட்டோம். ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வருவாங்களா, வந்து அவங்களுக்கு வந்து டேஸ்ட் பண்ண கொடுப்போம். அதே மாதிரி நம்மளும் அவங்க வீட்டுக்கு போய் பொங்கல் எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ணணும். இன்றைக்கி அண்ணியெல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்களா, அதனால அவங்க சொல்லிட்டாங்க நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு அப்படின்னு. அதனால் வீட்டில் வந்து அத்தை மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க கோழி அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்களா, கொஞ்சம் லேட்டாச்சு சமைச்சு சாப்பிட்றதுக்கு. அப்படியே அத்தை வீட்டில் போய் நல்லா சமைச்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெடிலாம் போட்டுட்டு இருந்தாங்களா, மாடியில் போய் அதை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இனி என்ன எங்கள் ஊரில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் அப்படின்னாலே அம்புட்டும் முளை கட்டிட்டு டான்ஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஆடல் பாடல் தான். அப்புறம் என் மைனை வந்து வேஷ்டி சட்டையில் வந்து ஃபோட்டோவே எடுக்கலையா, ஸோ அதையும் எடுத்தாச்சு. நம்மளும் இந்த சேரீ கட்டி 12 வருஷம் ஆச்சுல, எப்படி இருக்கலாம் பார்க்கலான்னு ஃபோட்டோ எடுத்தேன். பரவாயில்ல, முன்ன இருந்த மாதிரி எப்பவும் இருக்க போகிறோம், ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. இனி பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு நாளைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஊரில் மாட்டுப்பொங்கல் செலப்ரேஷன்லாம் எப்படி போணுச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இனி நைட்டு ஃபுல்லாக இப்படி தான் ஒரே ஆடல் பாடலாக தான் இருக்கும். இனி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.